வணக்கம் தோழர்களே. செந்தில் பாலாஜி அமைச்சராகிறார். உச்ச நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்க போகிறது. அதற்கு முன்னோட்டமாக பல கேள்விகளை அமலாக்கத்துறை நோக்கி வீசி எறிஞ்சிருக்கு, அடிச்சு ஓட விட்டுருக்கு. யார் நீ எல்லாம் அப்படின்னு நொட்டாங்கையில் அடிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். நாளைக்கு தீர்ப்பையும் சொல்ல போகிறது. இதுல பயந்து போய் நட்டுங்கி போயிருக்கிறது இடி. அதை விட நடுங்கினவர் நம்ம அண்ணாத்தா அண்ணாமலை. கொங்கு மண்டலத்தை காப்பாத்தணும்னு நினைச்சோமே, கொங்கு மண்டலத்துக்குள்ள இவர் இருந்தா ஒன்னும் பண்ண முடியாதே, கொங்கு மண்டலத்துல நொட்டாங்கையில் அடிச்சு பத்து சீட்டை போன முறை ஜெயிச்சு கொடுத்துட்டாரே, இந்த முறை ஜெயிலுக்குள்ளேயே இருந்தாலும் நம்மளால ஜெயிக்க முடியலையே அப்படின்னு கடுமையாக கதறி கொண்டிருப்பது ஆட்டுக்குட்டி. இந்த ஆட்டுக்குட்டிக்கு தான் இன்னும் பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது இந்த செய்தி. உங்களுக்கு நல்லா தெரியுங்க, இடி அது வந்து ஒரு ஏவலாள் மாதிரி. நம்ம மோடிஜியோடைய அடியாட்கள்ல ஒருத்தர் தான் இடி. இந்த இடி தான் ஏராளமான எதிர்கட்சிகள் மீது வழக்க போட்டு அந்த வழக்கை இன்னைக்கு வரை விசாரணைக்கே வர விடாம அவங்கள ஜெயிலே வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு இந்த இடி. புது புது தந்திரங்களை பயன்படுத்தி அவர்களை ஜாமீன் கொடுக்காம பாத்துக்குது. இல்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இடி ஐயாயிரம் வழக்குகள் இதுவரையும் பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. அதுல எண்பது சதவீத வழக்குகள் எதிர்கட்சி மேல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு வழக்கு கூட ஒரு வழக்குல கூட ஆதாரங்களை கொடுத்து அந்த கேஸ ஃபைனல் பண்ணவே இல்லை. இன்னும் சொல்ல போனா நிரூபிக்கவே முடியல. ஒரு வழக்குல கூட ஐயாயிரம் வழக்குகள்ல ஒரு வழக்குல கூட குற்றத்தை அமலாக்கத்துறையால் நிரூபிக்கவே முடியல. இந்த லட்சணத்துலதான் அமலாக்கத்துறை உருட்டு வேலை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரையும் அந்த ரெண்டாவது பீரியட்ல ஒரு வருஷத்துக்கு எண்ணூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இந்த இடி வழக்கு நெருக்கி நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது வழக்குகள் இந்த ஐந்து ஆண்டுல மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா ஒரு வழக்குலையும் தேவையான ஆதாரங்களோடு இவர்கள் வழக்கை பதிவு செய்யல, ஆதாரங்களையும் கொடுக்கல. ஆனா பல ஆண்டுகளாக எதிர்கட்சி தலைவர்களை ஈடி தூக்கி உள்ள வைக்குது, ஜாமீனே கிடைக்க முடியாம கரெக்டா பாத்துக்குது. நம்ம இடி எப்படியான விஷயத்தையெல்லாம் செய்யும் என்பதற்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். இவ்வளவு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காரு, ரெண்டு முறை ஹிண்டன்பர்க் அறிக்கை கொடுத்துருச்சு. ஒரு இடி அமலாக்கத்துறையினுடைய ஒரு அதிகாரி போய் அதானி அம்பானி வீட்டுல போய் நில்லுங்களே, அதானி மேல அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, அவ்வளவு பொய்யும் புரட்டையும் பண்ணி இந்தியாவினுடைய வளங்களை சுரண்டி இருக்காருன்னு அது ஹிண்டன்பர்க் வந்து ரெண்டு அறிக்கையும் ஆதாரபூர்வமா கொடுத்திருக்கு. ஒருத்தர் போய் கேஸ் பதிவு பண்ணல.
செபியும் வேடிக்கை பார்க்குது, பங்குச்சந்தையினுடைய தலைமையும் வேடிக்கை பார்க்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பானி ஐயாயிரம் கோடி செலவழிச்சு பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு, ஊர்ல இருக்கிற பெரிய விஐபிஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து. அது என்ன, அந்த பணம் எப்படி செலவழிச்சாங்க, அதன் மீது ஏதாவது டாக்ஸ் இருக்கா அப்படின்னா ஜீரோ, வேடிக்கை பார்க்குது. அதே போல எந்த எதிர்கட்சிகள் எல்லாம் கடுமையாக எதிர்க்கிறார்களோ அந்த எதிர்கட்சியில இருக்கிற கொஞ்சம் பலவீனமான ஆட்களை எல்லாம் பிடிச்சி கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறது. அவங்கள பிடிச்சி கட்சிக்குள்ள சேர்க்கறதுக்கு பயன்படுத்தப்படுற டூலே இந்த அமலாக்கத்துறை தான். சுவேந்து அதிகாரின்னு ஒருத்தர், அவர் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மேற்கு வங்கத்துல, அவரை பிடிச்சிட்டு போய் அடிச்சு உள்ள சேர்த்து, ஏன்னா அவர் மேல கேஸ் இருந்தது, சாரதா சிட்பண்ட் ஊழல்ல பல ஆயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல அவர் வந்து கையாடல் பண்ணிட்டாரு, அதுக்குள்ள ஏதோ கசம்சா பண்ணிட்டாருன்னு அவர் மேல வழக்கு இருக்கு. அவர் போய் அங்க சேர்த்துக்கிட்டு அவர் மேல இப்ப வழக்கே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தா தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய அஜித் பவார், அவர் மேல வழக்கு இருக்கு, அவர் குற்றவாளி குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டே இருந்தானுங்க. அவர் கட்சியில சேர்றதுக்கும் மொத வாரம் கூட நம்ம மோடி சொன்னாப்ல. இப்ப அவர் போய் அப்படியே ஐக்கியமாயிட்டாரு, தங்களுடைய கட்சி தொண்டர்களோட சேர்ந்து போய் பிஜேபி கூட்டணியில ஐக்கியமாயிட்டாரு அஜித் பவார் குரூப். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சிவசேனாவினுடைய துரோகின்னு ஒருத்தர் வச்சிருக்கோமே ஏக்நாத் ஷிண்டே, அந்த ஆளு அந்த ஆளு ஊழல் பண்ண வேண்டாம், இங்க இருந்து போயிட்டான். இப்ப ஊழல் பண்ணவன் பிஜேபியோட சேர்ந்துட்டா விட்டுறானுங்க, நல்லா நீ வந்து உத்தமன் ஆயிட்டப்பா அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்துறானுங்க. இந்த பிஜேபி எதிர்க்கிற, பிஜேபியை கதற விடுற ஆட்கள்ல ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்கன்னா அவங்கள பிடிச்சி ஜெயில போட்டுருது. ஹேமந்த் சோரன், அவர் யாரு? ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர், தூக்கி உள்ள போடு. அவர் எதிர்த்தாரு, அவரை தூக்கி உள்ள போட்டாச்சு. அதே போல இங்க டெல்லியில கெஜ்ரிவால், அவரை தூக்கி உள்ள போடு, போட்டாச்சு. துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா, அவரை தூக்கி உள்ள போடு, போட்டாச்சு. அவரெல்லாம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் உள்ள கிடந்தவர், வெளியே ஜாமீன்ல விடல அவரெல்லாம். இன்னும் பலரும் ஜாமீன் கிடைக்காம உள்ளதா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒருத்தர் தான் இங்க செந்தில் பாலாஜி. அப்ப இந்த கும்பலுக்கு எதிர்கட்சியை உடைச்சிட்டு போற ஊழல்வாதிகள் பெரியவங்க, அவங்க காப்பாற்றப்படுவார்கள். ஏய் நீ என்ன வேணாலும் செய்ய, நான் என் கட்சியில தான் இருப்பேன்னா அவங்கள தூக்கி உள்ள போட்டுறது. சரி, இவங்க மட்டுமா? இந்த வாரம் மட்டும் ரெண்டு அமலாக்கத்துறை அதிகாரி கையும் களவுமா சிக்கியிருக்காங்க, லட்சக்கணக்கா ஊழல் பணம் லஞ்சம் வாங்கி. இந்த வாரம் மட்டும் மயிலாப்பூர்ல நேத்து அரெஸ்ட் ஆயிருக்காரு, ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல சுருட்டி தேவநாதன், வின் டிவியினுடைய ஓனர், பிஜேபியினுடைய கேண்டிடேட், பிஜேபி கட்சிக்காரர், அவரை தூக்கி நேத்து உள்ள போட்டிருக்காங்க. எனக்கு என்ன கேள்வி இருக்கு தெரியுங்களா? கடந்த ஆறு மாதங்களாக எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்தே அவர் பணத்தை கையாடல் பண்ணிட்டாங்க, ஐநூத்தி சில்லற கோடி ரூபாய் எங்க பணம் போச்சுன்னு வயசானவங்க முதியவர்கள் அத்தனை பேர் கதறிக்கிட்டு இருந்தாங்க. பென்ஷன் அதுல போட்டாங்க, நாங்க தெருவுக்கு வந்துட்டோம்னு கதறி அழுதாங்க. கொஞ்சம் கூட அந்த அமலாக்கத்துறை போய் என்னன்னு கேட்கணும்ல. மாநில அரசு ஆதாரங்களை திரட்டி கைது பண்ற வரையும் அமலாக்கத்துறை வேடிக்கை பார்த்தது. நம்ம ஊர்ல ரெண்டு பெரியவர், எழுபது பிளஸ் அவரு, அவங்க ரெண்டு பேரும் விவசாயிங்க, சாதாரண கூலி தொழிலாளிங்க, ஒரு சின்ன நிலத்தை வச்சுட்டு உழுதுட்டு இருக்கிறவங்க. அவங்க மேல போய் இடி ரைடு. என்னையா நடக்குதுங்க நாட்டுல? திருட்டு பயல்களை பூரா ஒண்ணு சேர்த்துக்கிற, இல்லைன்னா அவனுக்கு கை கோர்த்து நிக்கிற. இன்னொரு பக்கம் பார்த்தா எதிர்க்கிற எதிர்கட்சி பூரா தூக்கி உள்ள போடுற.
சுயமோட்டவா நீதிமன்றமே வழக்கெடுக்கிற அளவுக்கு நல்லவங்க நம்ம ஊர்ல. இதுல என்னன்னா, திடீர்னு அமலாக்கத்துறை பென்டிரைவ் ஒண்ணு கொடுத்துருக்கு எங்க செந்தில் பாலாஜிக்கு எதிராக. அன்னைக்கே வச்சு செஞ்சிருச்சு நீதிமன்றம். இது என்ன பென்டிரைவ், இதுல இருக்கிற இதுல என்ன டாக்குமெண்ட் இருக்கு, இதெல்லாம் திடீர்னு வந்திருக்கு, இதை எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்னு வச்சு போன ஹியரிங்லேயே பச்சு செஞ்சு விட்டாங்கன்னு வச்சுக்கவே. இந்த முறையும் அடிச்சு ஓட விட்டுருக்காங்க அமலாக்கத்துறை உச்ச நீதிமன்றம். இந்த உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு தெரியுங்க, இங்க விசாரணை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தமிழ்நாட்டுல அவருக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டோம்னு ரொம்ப கெடுபிடியா இருந்தாங்க. உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர்கள் அங்க தாக்கல் பண்ணா ஜாமீன் கொடுங்கன்னு இந்த அமலாக்கத்துறை ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிட்டு இருந்துச்சு. ஒன்னு என்ன பண்ணாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஆதாரம் ஆதாரம் வந்து இன்னும் பிரிண்ட் அவுட் எடுக்கல. ஆதாரத்தை பிரிண்ட் அவுட் எடுக்காம எதுக்கையா உள்ள வச்சிருக்க? பிரிண்ட் அவுட் எடுக்க முடியல, அவ்வளவு வழக்கு இருக்கு, அதனால அது கொஞ்சம் டைம் வேணும். நாங்க வந்து அறிக்கை தயார் பண்ணணும், அது கொஞ்சம் டைம் வேணும். அதுக்கப்புறம் புதுசா ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு, இந்தாங்க புதுசா இதை வந்து இது பண்ணுங்க அப்படின்னு. இன்னைக்கு மூணாவது முறையா வேற ஒரு எவிடன்ஸ் கொண்டு போய் கொடுக்குறாங்க. வேற ஒரு விதத்துல வாதாடணும் அப்படின்னு போய் நிக்கிது இந்த அமலாக்கத்துறை. அப்ப நீதிபதி கேட்கிறாரு, மூன்றாவது புதிய குறிப்பு ஒன்ன கொடுத்து இதை விவாதிக்கணும்னு சொல்றியே, உனக்கு வேற வேலையே இல்லையா? ஏதாவது ஒன்ன புதுசு புதுசா கொண்டு வந்து எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு முடியல, எங்களை நாங்க ப்ரிப்பேர் பண்ணல, இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு புதுசா ஒன்ன தூக்கிட்டு வந்துட்டீங்க. அமலாக்கத்துறை ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசா ஒன்ன கொண்டு வருது. ஒண்ணு சொலிசிட்டர் ஜெனரல் வழியா வந்து கொண்டு வந்து சேர்க்குது, அப்படி இல்லையா அமலாக்கத்துறைக்கு வாதாடுகிற வழக்கறிஞர்கள் மூலமா கொண்டு வந்து சேர்க்குறீங்க. நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீதிமன்றத்தை, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு புடிச்சிருக்கு. உங்களுக்கு ஒண்ணு புரியுதுங்களா? முத நாள் நாளை காலையில ஹியரிங்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே கேட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும். ஆனா இந்த குரூப்பு முத நாள் ராத்திரி வரை சப்மிட் பண்றது இல்ல. மறுநாள் போய் நின்னுக்கிட்டு, ஐயா எங்களால முடியலங்கய்யா, அதனால இன்னும் ஒருக்கு வந்து வாய்தா ஒண்ணு கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி வாய்தா வாங்கி அவரை திரும்ப ஜெயிலில் அடைக்கிறது. இப்படியே பண்ணிட்டு இருந்துச்சு இந்த இடி. இன்னைக்கு அதான் முடிச்சிடாங்க. அது என்னப்பா ஒரு ஒரு முறையும் வரும்போது புதுசு புதுசா டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து விவாதிக்கணும் விவாதிக்கணுன்றீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சு கிழிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். அடுத்து கேட்கிறார் நீதிபதி, இன்னும் எத்தனை குறிப்பு தான் வச்சிருக்க முதல்ல சொல்லு, நம்ம அப்புறம் கூட பேசுவோம், முதல்ல இன்னும் எத்தனை குறிப்பு வச்சிருக்க சொல்லு. ஏன்னா நீ ஒரு ஒரு முறையும் ஒன்னா தூக்கிட்டு வந்து நின்றுகிட்டு இருக்க, ஒவ்வொரு முறையும் ஒன்னா கொண்டு வந்து கொடுக்குறியே, இன்னும் எத்தனை குறிப்பு கொடுக்க போறேன்னு சொல்லிரு, பேசுவோம் அப்படின்னு கோபத்திலே கேட்டாரு நீதிபதி. அவ்வளவு அராஜகங்க, இதெல்லாம் சட்ட மீறல்ங்க. எந்த விதமான குற்றம் செய்தவர்களாக இருந்தாலும், குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருந்தாலும் சட்டம் அவர்களுக்கு சில உரிமையை கொடுத்திருக்கிறது. நீங்க கொலையே பண்ணவர் கூட தொண்ணூறு நாள்ல வெளியே வரணும். சார்ஜ் ஷீட் போடலன்னா வெளியே அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க தொண்ணூறு நாள்ல. அப்படி இருக்கும்போது இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சரை பிடிச்சி உள்ள வச்சுக்கிட்டு உருட்டிட்டு திரியுறதா இருக்குல்ல, இது எவ்வளவு கேடு கட்டத்தனம். இது அரசியல் சாசன சட்டத்திற்கே முரண்பாடானதே. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தீர்ப்புகள் பல சொல்லியிருக்கிறாங்க, பல தீர்ப்புகள் சொல்லியிருக்காங்க. இப்ப எந்த காரணமும் இல்லாம அவங்க அவங்களை சார்ஜ் ஷீட் ஃபைல் ஃபைல் பண்ணாம, அவங்க மேல அறிக்கை கொடுக்காம, அவங்க வழக்கை விசாரிக்காம இப்படியே போட்டு வைக்கிறது அயோக்கியத்தனம், அப்படிலாம் போட்டு வைக்க முடியாது என்று உச்ச நீதிமன்றம் பல தீர்ப்புகள் சொல்லிட்டாங்க. இப்ப அதை கையில எடுக்குது செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர் கூட்டம். அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, கையில் எடுத்துக்கிட்டாங்க. இதுதான் உச்ச நீதிமன்றமே வழிகாட்டி இருக்கு your order அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த குரூப் அதை விட மாட்டேங்குது. அப்ப கேக்குறாங்க, எதுக்கு நீங்க வந்து இந்த கேஸவே இது பண்ண எடுக்கவே மாட்டீங்க, விசாரிக்கவே மாட்டீங்க, ஏன் ஏதாவது ஒண்ணு சொல்லி சொல்லி மாத்திக்கிட்டே போறீங்களே ஏன் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வந்து எங்களை வேலை செய்ய செய்ய விடல, தமிழ்நாடு அரசு எல்லாத்தையும் தடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு உருட்டு. ஏன் நீ பாட்டுக்கு பேச போற, நீ பாட்டுக்கு இது பண்ற, தமிழ்நாடு அரசு மேல பழிய வர போட்டு அதை வச்சு கொஞ்ச நாளைக்கு ஓட்டிடலாம் அப்படின்னு இந்த குரூப் ட்ரை பண்ணுது. இப்ப தமிழ்நாடு அரசு விசாரிக்க விட மாட்டேங்குது அப்படி இப்படி உருட்டினோடனே நீதிபதிகளுக்கு கோவம் வந்துருச்சு. இங்க பாரு, விசாரணை நீதிமன்றம் செந்தில் பாலாஜியினுடைய கேஸை விசாரிச்சுக்கிட்டோம், எங்களுக்கு அதுல பிரச்சனை இல்லை. இப்ப எங்க கிட்ட வந்திருக்கிற வழக்கு அவருக்கு ஜாமீன் கோரி கேட்டிருக்கிறார். இப்ப நாங்க அதை விசாரிச்சு நாங்க பாட்டு ஜாமீன் கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீதிமன்றம் தெளிவாயிருச்சுங்க, நாங்க இந்த வழக்குல எங்களுடைய உத்தரவை பிறப்பிச்சுட்டு போயிட்டே இருப்போம், நீங்க வந்து புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கடுப்பான பிறகு, இல்லைங்க நாங்கெல்லாம் இந்த கேஸை ஒழுங்கா தான் வாதாடுறோம், பதிமூணு முறை இந்த கேஸை வந்து வேண்டாம் வித்ட்ரா பண்ணி கொடுங்க, இந்த கேஸை வந்து நிறுத்துங்க, தடை கொடுங்க அப்படின்னு கேட்டதே வந்து செந்தில் பாலாஜி தான். நாங்கெல்லாம் ஒழுங்கா இருக்கோம், வேணா அது குறித்து கூட நாங்க ஒரு அறிக்கை தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம். இதுவுமே உள்ளடி வேலை தான். இப்போ நான் அறிக்கை கொடுக்க தயாரா இருக்கேன்னா நீதிமன்றம் சரி அந்த அறிக்கையை தயாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் எடுப்பாங்க. இந்த பதினஞ்சு இருபது நாள் கழிச்சு முத நாள் போய் நின்றுட்டு இன்னும் சில டாக்குமெண்ட்ஸ் எங்களால் எடுக்க முடியல, அதனால இன்னும் எனக்கு ஒரு மாசம் கொடுங்க, அப்புறம் போய் நின்றுக்கிட்டு இன்னும் ஒரு மாசம், இப்படியெல்லாம் உருட்டுறதுக்கான வேலையை பார்க்கறது தான் இப்படி ஒரு உள்ளடி வேலையை செய்து இந்த இடி. கடைசியில நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்க, பாரு அமலாக்கத்துறை இப்போ விதவிதமா புதுசு புதுசா ஏதாவது ஒண்ணு விவாதிச்சுட்டே தான் இருக்கிறீங்க, எங்களை பொறுத்தவரையும் பணவர்த்தனையில தவறா நடந்திருக்கிற சட்டத்தின்படி இவரை நாங்க விசாரிக்கிறோம். ஏற்கனவே மணிஷ் சிசோடியாவுக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கோம், அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையில இவருக்கும் ஜாமீன் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு மூஞ்சிக்கு நேரா பேசிருச்சு. அதன் அடிப்படையில நாங்களும் தீர்ப்பு சொல்றதுக்கு எங்களுக்கு முடியும் அப்படின்னு கதறாங்க. ஐயோ அப்படி இல்லை ஜி, இவர் மந்திரியா இருந்திருக்காரு, இவர் போனார்னா சாட்சியெல்லாம் பயப்படுறாங்க, சாட்சியெல்லாம் பயந்த பயந்து நம்மளை இது பண்ணுவாங்கன்னு வந்து ரொம்ப நர்வஸா இருக்கிறாங்க அப்படின்லாம் உருட்டுறாங்க. சாட்சியெல்லாம் பயப்படுறாங்களாம், சாட்சியெல்லாம் ரொம்ப கவலையா இருக்கிறாங்களாம் அப்படி இப்படின்னு ஒருத்தங்க பாரு, நிறுத்து நிறுத்து. அப்பதான் நீதிபதி சொல்றாரு, மணிஷ் சிசோடியாவினுடைய வழக்கை சுட்டிக்காட்டி இவருக்கும் ஜாமீன் வழங்க முடியும் தானே, அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்கு சட்டத்துல இடம் இருக்குல்ல, நீங்க பாட்டு பேசிக்கிட்டே போறீங்க, புதுசு புதுசா சொல்லிக்கிட்டே போறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நொட்டாங்கையில் நொட்டு நொட்டு நொட்டுன்னு அடிச்சிருச்சு. கடைசியில் செந்தில் பாலாஜியுடைய லாயர் சொல்லிட்டாரு, இங்க பாருங்க, அவர் எங்கேயும் ஓடலாம் மாட்டாரு, அமைச்சரா இருந்தவர், அஞ்சு முறை எம்எல்ஏவா இருந்தவர், அவர் எங்கேயாவது போய் ஓடி ஒளிஞ்சுக்குவாரெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, அப்படி போகவும் மாட்டாரு. மனித உரிமைகளுடைய அடிப்படையில செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீங்க ஜாமீனை கொடுக்கணும் அப்படின்னா. இது இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. நடந்த உடனே அவங்க கேஸை வந்து தீர்ப்பு, ஏன்னா விவாதம்லாம் முடிஞ்சிருச்சு, அவங்க தீர்ப்பு கொடுக்கணும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, கால வரையறைன்னு ஒத்தி வச்சுட்டாங்க. கால வரையறைன்னு ஒத்தி வச்ச உடனே இவங்களுக்கு பயங்கர கஷ்டமா போச்சு. செந்தில் செந்தில் பாலாஜி அவங்களுடைய அந்த இவங்களுக்கு வழக்கறிஞர்களுக்குலாம் ரொம்ப இதா போச்சு. என்னடான்னு திடீர்னு நீதிமன்றம் அறிவிக்குது, பதினாலாம் தேதி நாங்க தீர்ப்பு சொல்றோம், இந்த அமலாக்கத்துறை இந்த அந்த துறை இந்த துறையெல்லாம் ஓரமா உட்காருங்க அப்படின்னு முடிச்சு விட்டாங்க. ஸோ செந்தில் பாலாஜிக்கு நிச்சயமாக நாளைக்கு கண்டிப்பா வந்து அவருக்கு ஜாமீன் கிடைச்சிரும். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற பல விஷயங்களை எடுத்து போட்டு செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் வாதாடி இருக்கிறாங்க. நீதிமன்றமும் கடுப்பா இருக்கு இந்த அமலாக்கத்துறை மீது. நிச்சயமாக நாளைக்கு செந்தில் பாலாஜி விடுதலை ஆயிடுவாரு. அப்படி ஜாமீன்ல விடுதலை ஆயிட்டாருன்னா அடுத்த கட்டத்தில் அவர் அமைச்சரா மற்ற வேலையெல்லாம் பார்ப்பாருந்தா நெருக்கமான வட்டங்கள் சொல்லி கொண்டிருக்கின்றனர்.